தங்கள் மனம் கவர் திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நீள்வட்ட வடிவ முக அமைப்பையும் மீன் போன்ற சற்று அகன்ற விழிகளையும் கூர்மை மிக்க நாசிகளையும் முத்து போன்ற பற்கள் பளிரிடும் வசீகரமிக்க சிரிப்பழகு உள்ளிட்ட தோற்ற காரணிகளையும் பிரத்யேகமிக்க குரல் வளத்தையும் புன்னகை அரசி KR.Vijaya அவர்களின் பாசமிகு தங்கை மகள் மட்டுமின்றி கலை வாரிசானவரும் தாயார், சித்தி மற்றும் தங்கை என எண்ணற்றோரையும் கலை உலகின் பன்முக நாயகியர்களாக கொண்ட சிறப்புமிக்க காரணிகளை தன்னகத்தை கொண்டவர்தான் 1990 முதல் 2007 ஆண்டு வரை தமிழ் திரை உலகில் வலம் வந்த கலை நாயகி ராகசுதா ஆவார். இப்பேற்பட்ட சிறப்புகளை தன்னகத்தை கொண்டவரான ராகசுதா அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், திரைத்துறையில் கால் பதித்தது எப்படி, முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னடம் என பன்மொழிகளில் நாயகி, குணச்சித்திரம், துணை கதாபாத்திரம் உள்ளிட்ட வேடங்களை ஏற்று சிறப்பித்தவர் அத்திரை உலகை விட்டு விலகியது ஏன்? பிரபல சாமியார் Nithyanandha வின் பரம சிஷ்யையாக Pidadi Ashramam பணிகளை மேற்கொண்டவர் இல்லற வாழ்க்கைக்கு திரும்பிய நிகழ்வு என்ன? ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தான நடிகர் ரஞ்சித்தை திருமணம் புரிந்து கொண்டவர் அவ்வாழ்விலிருந்து பரஸ்பரம் விலகிய சூழல் மற்றும் தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அத்துணை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் நினைவலைகள் கூறும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை சற்று விரிவாக காண்போம். 1968ஆம் ஆண்டு ஜனவரி 27ஆம் தேதியன்று கலை பின்புலத்தை நன்கு கொண்டவர்களான சிவம் மற்றும் K.R.Savithri தம்பதிகளுக்கு தமிழகத்தின் தலைநகராம் சென்னையில் பிறந்த மூத்த செல்ல மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகி ராகசுதா ஆவார். தந்தை சிவமானவர் தென்னிந்திய திரை உலகின் பழம்பெரும் பிரபல ஒளிப்பதிவாளர் ஆவார். இதை போல தாயார் K.R.Savithri அவர்கள் மலையாளம், தெலுங்கு உள்ளிட்ட பன்மொழிகளில் நடித்தவர் மட்டுமின்றி தாலாட்டு பாடவா, தாலி கட்டிய ராசா, தங்கமான ராசா மற்றும் மனைவி ஒரு மந்திரி உள்ளிட்ட தமிழ் திரைப்படங்களில் தாயார் மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களை ஏற்று தனது அமைதி தவழும் நடிப்பால் மனம் கவர்ந்தவர்.
ராகசுதாவின் தங்கை அனுஷா அவர்கள் சின்னமணி, நாட்டுப்புற பாட்டு, ராஜாளி மற்றும் குருதி புனல் உள்ளிட்ட தமிழ் திரைப்படங்களில் நாயகி உள்ளிட்ட பிரதான கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தவராவார். இப்பேற்பட்ட பெரும் சிறப்பு மிக்க கலையின் தாக்கம் அதிகமுள்ள குடும்பத்தில் பெற்றோரின் கலை அரவணைப்பினாலும் உடன் பிறந்த சகோதரியின் பாச பேரன்பினாலும் மகிழ்ச்சிகரமாக வளர்ந்து வந்த ராகசுதாவின் கலை வாழ்வின் முத்தாய்ப்பாக மற்றொரு சிறப்பு என்னவெனில், இவர் தென்னிந்திய திரை உலகின் மாபெரும் புன்னகை அரசி KR Vijaya அவர்களின் உடன் பிறந்த தங்கை மகள் ஆவார். இதன் அடிப்படையில் புன்னகை அரசி திருமதி KR Vijaya அவர்கள் ராகசுதா அவர்களின் பாசமிகு பெரியம்மா ஆவார். இது போலவே சுந்தரகாண்டம், காதலுக்கு மரியாதை, துள்ளாத மனமும் துள்ளும் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் தென்றல், செல்வி மற்றும் திருமதி செல்வம் உள்ளிட்ட எண்ணற்ற மெகா தொடர்களில் தோன்றி சிறப்பித்த திருமதி KR Vatsala அவர்களின் அக்கா மகள் ராகசுதா ஆவார். இதன் பேரில் KR Vatsala அவர்கள் ராகசுதாவின் சொந்த சித்தியாவார். இதன் பேரில் மேற்கண்ட குடும்பத்தின் மூத்தவரும் கலை உலக பின்புலத்திற்கு மிகவும் ஆதாரமானவருமான KR Vijaya அவர்கள் ராகசுதாவின் பெரியம்மா என்ற உறவை கடந்து பெற்ற அன்னையைப் போல விளங்கி வருகிறார் என்பது கூடுதல் சிறப்பாகும். இவ்வாறு தாயார், பெரியம்மா மற்றும் சித்தி என அனைவரும் ராகசுதாவிற்கு கலை உலக முன்னோடிகளாக விளங்கியதால் அவருக்கு திரை உலகின் பால் பெரும் ஈடுபாடு உண்டாகியதில் பெரும் ஆச்சரியம் இல்லைதான். இதன் பேரில் கலையார்வம் மிக்கவராக வளர ஆரம்பித்த சிறுமி ராகசுதா அவர்கள் சுமார் 5 வயதிலேயே பாரம்பரிய கலை நாட்டிய குருமார்களிடம் முறைப்படி நடனம் கற்க ஆரம்பித்தவர் சென்னை டி நகரில் இயங்கி வரும் பிரபல கிறிஸ்தவ பள்ளியில் தனது கல்வியையும் இனிதே ஆரம்பித்தார். கல்வியில் முதன்மை மாணவியாக கல்வி கற்க ஆரம்பித்தவர் தனது நாட்டிய திறனை பள்ளியில் நடைபெறும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் இடம்பெறும் நாட்டிய போட்டிகளில் முன்னணி மாணவியாக இடம்பெற்று அனைவருடைய பாராட்டினையும் சிறப்பு பரிசுகளையும் வெல்லவே ஆரம்பித்தார் என்றே கூற வேண்டும். இவ்வாறு கல்வியுடன் கலையையும் இணைத்து வெகு சிறப்புடன் மிளிர்ந்து வந்த ராகசுதா அவர்களுள்ளும் தனது பெரியம்மா KR Vijaya அவர்களைப் போன்றே திரை உலகில் முன்னணி நாயகியாக ஜொலிக்க வேண்டும் என்று எண்ணியதில் வியப்பேதும் இல்லைதான். இவ்வாறு கலை கனவுகளுடன் வளர ஆரம்பித்தவரின் கனவும் காணல் நீராக மாறாமல் உண்மையாகித்தான் போனது எனலாம். இவ்வேளையில்தான் Ramarajan நடிப்பில் வெளியாகவிருந்த ஒரு திரைப்படத்திற்கு கதையின் புதுமுக நாயகி தேவை என்ற நிலையில் படக்குழுவினர் தேடி வந்த வேளையில்தான் அப்போது மாடலிங் துறையில் முன்னணி கலைஞராக தோன்றி வந்த ராகசுதாவின் புகைப்படம் திரைப்பட குழுவினரின் கண்களில் தென்பட, பின்னர் என்ன, தமிழ் திரை உலகம் ராகசுதா அவர்களை தன்பால் வசீகரித்துக் கொண்டது எனலாம்.
இதன் அடிப்படையில் 1990இல் கே. பிரபாகரின் அன்பாலயா பிலிம்ஸ் தயாரிப்பில் சிராஜ் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் Ramarajan நடிப்பில் வெளியான தங்கத்தின் தங்கம் என்ற திரைப்படத்தின் மூலமாக ராமராஜனின் இணையாக லதா மற்றும் முத்தாயி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று முதன் முதலில் கால் பதித்தார் ராகசுதா அவர்கள். எஸ்.ஏ. ராஜ்குமார் இசை மற்றும் பாடல் வரிகளில் S.P. Balasubrahmanyam, K.S. Chithra வசீகர பின்னணியில் ஒலித்த செவ்வந்தி பூ மாலக்கட்டு தேடி வந்தா ஜோடி சிட்டு என்ற பாடலில் அழகுற தோன்றியிருப்பார் ராகசுதா அவர்கள். இதைப் போலவே மேற்கண்ட பாடல் ஆஷா போஸ்லே பின்னணியில் சோக வடிவாக பாடப்பட்ட நிலையிலும் மற்றும் முத்து முத்து நான் கண்ட முத்து உள்ளிட்ட பாடல்களில் மகிழ்ச்சியாகவும் சோகத்தையும் பிழிந்து ராகசுதா அவர்கள் நடித்திருப்பார். இவ்வாறு தங்கத்தின் தங்கம் திரைப்படத்தின் மூலம் கதையின் நாயகியாக தோன்றிய ராகசுதா அவர்கள் இதன் பின்னர் ஏனோ தெரியவில்லை கதையின் நாயகியாக தோன்றாமல் இரண்டாம் நாயகி, குணச்சித்திரம் மற்றும் துணை கதாபாத்திர கலைஞராக மாறித்தான் போனார். இதனை வைத்து பார்க்கும்போது தமிழ் திரையுலகம் ராகசுதா அவர்களை நன்கு பயன்படுத்திக் கொள்ளவில்லை என தெரிகிறது. இதன் அடிப்படையில் ஆனந்தராஜுடன் கவர்மெண்ட் மாப்பிள்ளை, நெப்போலியனுடன் தமிழச்சி, சத்யராஜுடன் சிவசக்தி, பார்த்திபனுடன் அபிமன்யு, விஜயுடன் நேருக்கு நேர், ராம்கியுடன் தினமும் என்னை கவனி, சரத்குமாருடன் சின்னதுரை, மறைந்த குணால் நடிப்பில் வெளியான காதலர் தினம் உள்ளிட்ட திரைப்படங்களில் துணை கதாபாத்திர கலைஞராக தோன்றி நடித்த ராகசுதா அவர்கள் ரோஜாவனம் திரைப்படத்தில் முதியோர் இல்லத்தில் பணியாளராக ரமேஷ் கண்ணாவின் இணையாக சற்று நகைச்சுவை கலந்து நடித்திருப்பார். இதனைத் தொடர்ந்து மாபெரும் பிரதான வேடங்களில் முத்திரை பதிக்க வாய்ப்பளிக்காத தமிழ் திரையுலகில் சற்று பொறுத்திருந்து பார்ப்போம், காலம் கனிந்து வரும், அதுவரை கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி திரை உலகில் நிலைத்து நிற்க வேண்டும் என்ற அடிப்படையில் சரத்குமாருடன் ராஜஸ்தான், முரளியுடன் காமராசு, கதிரின் காதல் வைரஸ், சத்யராஜுடன் ஐயர் IPS, மாதவனின் தம்பி உள்ளிட்ட திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களில் தோன்றி நடித்து வந்த ராகசுதா அவர்கள் 2007ஆம் ஆண்டு பார்த்திபன் நடிப்பில் வெளியான அம்முவாகிய நான் என்ற திரைப்படத்தில் மல்லி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடித்ததே அவர் நடித்த தற்போதைய இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. பொழுதுபோக்கு திரைப்படங்கள் மட்டுமின்றி அங்காள பரமேஸ்வரி மற்றும் தாயே புவனேஸ்வரி போன்ற ஆன்மீக திரைப்படங்களிலும் தோன்றிய ராகசுதா அவர்கள் தமிழ் திரைப்படங்கள் மட்டுமின்றி 1991இல் வெளியான பூமிகா மற்றும் அரங்கு உள்ளிட்ட மலையாள திரைப்படங்களின் மூலமாகவும் 1994இல் வெளியான சுந்தர வதனா, சுப்பலக்ஷ்மி முகுடா என்ற திரைப்படத்தின் மூலம் தெலுங்கு திரை உலகிலும் 2000வது ஆண்டில் வெளியான கிருஷ்ணார்ஜுனா என்ற திரைப்படத்தின் மூலம் கன்னட திரை உலகிலும் கால் பதித்து அம்மொழி ரசிகர்களையும் நன்கு கவர்ந்தவராவார். இவ்வாறு பன்மொழி வெள்ளி திரைப்படங்கள் மட்டுமின்றி தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கெட்டி மேளம் என்ற தொடர் மூலம் ஈஸ்வரி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று சின்ன திரையிலும் கால் பதித்து தொலைக்காட்சி தொடர் ரசிகர்கள் மனதிலும் பேரிடம் பிடித்தவராவார். தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாள மொழி திரைப்படங்களில் நாயகி, இரண்டாம் நாயகி என வலம் வந்தவர் காலத்தின் ஓட்டத்தால் துணை கதாபாத்திரங்கள் என இறங்கு முகத்தை கண்டவர். பின்னர் தான் மிகவும் நேசித்த திரைத்துறையில் வாய்ப்புகள் குறைவு மற்றும் அங்கீகாரமின்மையால் மனதளவில் சற்று பாதிக்கப்பட்டவர். போதும் இத்திரை உலக பயணம் என எண்ணியவராக திரைத்துறைக்கு குட் பை கூறியதுடன் ஆன்மீக வாழ்வில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அவ்வேளையில் மிகவும் பிரபலமாக வளர்ந்து வந்த சாமியாரான Nithyanandha அவர்களின் ஆன்மீக உபதேசங்களால் ஈர்க்கப்பட்டு அவருடைய சிஷ்யையாக மாறி போனவர். இதனைத் தொடர்ந்து ஆன்மீக வாழ்வை தனக்கு நிம்மதியை தரும் என உணர்ந்தவராக நித்யானந்தாவின் பெங்களூருவில் உள்ள Pidadi Ashramam த்தில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டு ஆசிரம பணிகளை மேற்கொண்டு வரலானார். இதன் பின்னர் பல வருடங்கள் ஆன்மீக பணியை மேற்கொண்டவர் பெற்றோர் மற்றும் உறவுகளின் வற்புறுத்தலின் பேரில் வேறு வழியின்றி அவர்கள் விருப்பம் போலவே இல்லற வாழ்வில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள காலச்சூழல் உருவானது என்றே கூற வேண்டும். இவ்வேளையில்தான் நேசம் புதுசு திரைப்படத்தின் மூலம் தனக்கு இணையாக தோன்றி நடித்த பிரியா ராமனை காதலித்து 1999 மணமுடித்து 2 ஆண் பிள்ளைகளுக்கு தந்தையான பன்முக நாயகர் ரஞ்சித் அவர்கள் காலத்தின் ஓட்டத்தால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளால் 15 வருட மன வாழ்க்கையை முறித்துக் கொள்ளும் விதமாக பிரியா ராமனிடம் இருந்து சட்டப்படி விவாகரத்து பெற்று பரஸ்பரம் பிரிந்தார். இதன் பின்னர் தனிமையில் வாழ்வை கழித்து வந்த ரஞ்சித்துடன் ராகசுதாவுக்கு ஏற்பட்ட நட்பு பின்னர் காதலாக மலர்ந்து பெற்றோர், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் புடைசூழ 2014ஆம் ஆண்டு சென்னை திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலின் அருகே உள்ள மண்டபத்தில் அனைவருடைய ஆசிகளுடன் திருமணத்தில் இனிதே முடிந்தது. ஆனால் இம்மன வாழ்க்கை வெற்றிகரமாக பயணிக்காமல் தோல்வியில் முடிவுறும் வண்ணமாக ஓராண்டுக்குள் நிறைவுக்கு வந்து, அதாவது 2015ஆம் ஆண்டு ராகசுதாவும் ரஞ்சித்தும் மன வாழ்விலிருந்து பரஸ்பரம் பிரிந்தனர். இவ்வாறு ஒரு பக்கம் திரையுலக வாழ்வு ஏற்றம் தராமலும் மறுபக்கம் இல்லற வாழ்வும் மனமகிழும் வாழ்வாக அமையாமலும் கடும் மன உளைச்சலுக்கு ஆளானவரின் வேதனையை போக்கும் வண்ணமாக ராகசுதாவின் குடும்பம் பெரும் பக்கபலமாக அமைந்தது எனலாம். தற்போது தனது வாழ்வில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை மறந்து தான் மிகவும் நேசிக்கும் தனது குடும்ப உறவுகளின் பேரன்புமிக்க அரவணைப்பு மற்றும் அக்கறையின் பேரில் தனது வாழ்க்கை பயணத்தை மகிழ்வுடன் கழித்து வருகிறார் ராகசுதா அவர்கள்.
இவ்வாறு குறைவான திரைப்படங்களில் தோன்றியிருப்பினும் தனது தேர்ந்த நடிப்பால் ரசிகர்களின் மனம் கவர்ந்த கலை நாயகி ராகசுதா அவர்களுக்கு திரைத்துறை மீண்டும் வாய்ப்புகளை வழங்கி சிறப்பித்திடவும் ராகசுதா அவர்களும் கலைத்துறையில் எண்ணற்ற சாதனைகள் பல படைத்து மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் அமைதியும் மிகுந்த வாழ்வில் வளம் நிறைந்த நலன்களோடு நீடூழி வாழ அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற திரை உலக கலை நாயகியர்களான ஜெயா குகநாதன் மற்றும் அஞ்சுவின் உறவினரும் குழந்தை நட்சத்திரமாக கலை உலகில் அறிமுகமாகி பின்னர் கதையின் நாயகியாக உருவெடுத்து கால ஓட்டத்தால் தங்கை மற்றும் தோழி கதாபாத்திரங்களை ஏற்று சினிமா உலகிற்கு முற்றிலும் விடை கொடுத்து சென்றவருமான திருமதி சாரத பிரீதா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், கல்லுக்குள் ஈரம் திரைப்புகழ் அருணாவின் ஒரே பாச தங்கையும் Ramarajan, ஆனந்த் பாபு மற்றும் வினித் உள்ளிட்டோரின் ஜோடியாக நடித்தவரும் ஆவாரம்பூ திரைப்படத்தின் மூலம் புகழின் உச்சாணி கொம்பை தொட்டவரும் காலத்தின் சுழற்சியால் தற்போது வழக்கறிஞரின் தாயாராக மாறி போனவருமான திருமதி நந்தினி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், ரோஜா ரமணியின் சகோதரி மகளும் பாண்டவர் பூமி ஷமிதாவின் உடன் பிறந்த அக்காவும் தருணின் அன்பு சகோதரியும் சின்னத்தாயி பொற்காலம் திரைப்படங்கள் மூலம் கலை உலகில் ஜொலித்தவருமான திருமதி பத்மஸ்ரீ எனும் ராஜேஸ்வரி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட எவர்கிரீன் கலை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத நினைவலைகள் நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.